ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சி மாவட்டம் துறையூரில் அமைந்துள்ள ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தில் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமையன்று மாசி மாத பௌர்ணமி விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. காலை எட்டு மணி அளவில் ஓங்காரக்குடில் அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும், அதனைத் தொடர்ந்து அகத்தியர் கோவில் முன்பாக மலேசியா புகழ் சித்தர் பாடல் வித்தகர் திரு ஜீவா அவர்கள் மகான் மஸ்தான் சாஹிப் அருளிய அகத்தியர் சதகம் பதிமூன்றாம் பாடலையும் பாடினார்.
தேவரின் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமாசித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்களும் எல்லாம் எனக்கு அருள் இறங்கவும்.
மேலும் மலேசிய அன்பர் திரு ராஜசேகர் அவர்கள் ஆசானிடத்து தான் பெற்ற அனுபவத்தை நம்மிடையே பகிர்கிறார்.
முருகா என்று சொல்லுவதற்கு மூன்று கோடி ஜென்மங்கள்ல புண்ணியம் செய்திருக்கேன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த புண்ணியத்தை செய்தாதான் அவர்களை வணங்க முடியும்னு நம்முடைய குருநாதர் சொல்றாங்க. ஓங்காரக்குடில் என்று சொன்னாலுமே உலகமெல்லாம் என்று தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா புண்ணியம், புண்ணிய காரியங்கள், உயிர்களுக்கு உணவளித்தல், நம்முடைய கர்மங்களை போக்கிக் கொள்வதற்கு நாம் பல பிறவிகள் எடுத்து அறியாமையில் செய்த இந்த பாவ கர்மங்களை போக்கிக் கொள்வதற்கு புண்ணியம் ஒன்றே நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், பயனை கொடுக்கும் என்பதை நம்முடைய குருநாதரின் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டோம். ஓங்கார குடில்ன்றது புண்ணியத்தின் சின்னம், அன்னதானத்தின் சின்னம். இங்கு வந்து பல உயிர்கள் உண்டு மகிழும் போது அந்த மகிழ்ச்சி தான் நம்முடைய உள்ளத்தின் நெகிழ்ச்சி. இந்த கும்பிக்கு அபிஷேகம் பண்ணா அகம் மலரும், அகம் மலர்ந்துச்சுன்னா முகம் மலரும்னு சொல்லுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு நாம உண்டியிட்டோர் உயிர் கொடுத்தோர் ஆவார்னுவாங்க. அது போல யாரெல்லாம் இந்த பசித்த ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்கின்றோமோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மற்ற எந்த வகையில துன்பங்கள் இருந்தாலும் படிப்படியாக மாறும் என்பது நாங்கள் கண்ட உண்மை.
திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் அருளிய அகவல் பாராயணமும்,
காட்டிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி.
ஆட்சியின் பக்குவ தனியலாம் விளைவித்து ஆற்றலில் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மகான் மாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணமும்
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
வேந்தம் பெரிதாக வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிணியகன்ற மெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும்.
அதனை அடுத்து சித்தர்கள் போற்றி தொகுப்பும்.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருள்
மேலும் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள்.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம்
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
பூஜையில் வேண்டுகோளாக
முருகா சத்குருநாதா சாந்த சுரூபா எனது தந்தையே எனது தாயே தயவுடைய தெய்வமே தேவாதி தேவா தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ஓங்காரக்குடில் அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே. எங்களது ஓங்காரக்குடில் ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே. எங்களது ஓங்காரக்குடில் ஆசான் நிகழ்த்தும் உலக பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம், அகத்தீசா சரணம், ஆறுமுக பெருமானே சரணம் சரணம் சரணம்.
பூஜை நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது.
வாழ்கவே வாழ்க என்னந்தி திருவடி,
வாழ்கவே வாழ்க என்னந்தி திருவடி,
வாழ்கவே வாழ்க வளமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க விஞ்ஞான தவத்தால்.
வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவத்தால்.
வாழ்கவே வாழ்க மலர்ந்தான் பாதமே.
வாழ்கவே வாழ்க பழமிலான் பாதமே.
மாசி மாத பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகி அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரமருளும் ஞான தேசிகவாழி.